இந்த புளிய மரம் அதுலேயும் இந்த சூரியாஸ்தமத்துக்கு அப்புறம் பிரத்தியொரு மரத்துலேயும் ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு exchange நடந்திருக்குது. ஆனால் இந்த மரத்தில் சூரியாஸ்தமத்துக்கு அப்புறம் அந்த கார்பன் டை ஆக்சைடுடைய தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதனால் நீங்கள் போய் கவனிச்சிங்கன்னா இது மித்த மரங்கள் எல்லாமே பறவை போய் உட்காந்துக்குது நைட்டில். அதில் ஒரு பறவை உட்கார மாட்டாங்க, அவருக்கெல்லாம் தெரியும். பறவை ஒன்றும் உட்காராமல் இருக்கிறதுனால, எந்த ஜீவங்கள் இல்லாததுனால, அது கொஞ்சம் ஜடமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி உயிர்களை அங்கே போய் சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னு எல்லா புளிய மரத்தில் சேர்ந்துருக்குதுன்னு இல்லை, அப்படி வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் ஒரு சக்தியான ஒரு கோயில் என்ற ஒரு சக்தி இருந்தால் அதுக்கு சுத்த வரணும்னு அவருக்கு ஆர்வம். ஓ, அப்படின்னா கோயில் சுத்த பேய் பிசாச்சு சேர்ந்துட்டாங்களா? அப்படி இல்லை, அவரும் உங்கள் மாதிரி தான், உடல் இல்லை, அவ்வளோதான். ஏதோ ஒரு இடத்துல சும்மா வாழ இருக்கணும், வாழ முடியல, இப்போ சும்மா உட்காந்துக்கணும். அந்த அதிர்வு உடைய தீவிரம் முடிகிற வரைக்கும் சும்மா ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துக்கணும். அவர் இருக்கக்கூடாது தானே, வேண்டாமா? அவர் பாட்டு அவர் இருப்பாங்க. அவர் உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அவருக்கு என்ன பண்ணணுன்னே தெரியல, சும்மா இருக்கிறாங்க.